பேருந்து நிலையத்தில் ஒரு பசுமை பொது பூங்காவை அமைக்க வேண்டும் ஒரே நிமிஷம் வேண்டாம் அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று சென்னையில் பசுமை தாயகம் சார்பில் மாற்றப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கை இந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்களுடைய கோரிக்கை சென்னையில

அது மட்டுமில்ல இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இதற்கு முன்பு ஒரு ஏரியாக இருந்தது அந்த ஏரியை மூடித்தான் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை உருவாக்கினார்கள் இப்பொழுது அந்த பேருந்து நிலையம் வண்டலூர் கீழம்பாக்கத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது தான் இப்போ இருக்கின்ற பேருந்து நிலையத்தில் கிட்டத்தட்ட அறுபது ஏக்கர் நிலப்பரப்பு அளவு இருக்கிறது இதில் ஒரு பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் காரணம் இறப்பதற்கு மக்கள் இறப்பதற்கு அதிக காரணம் தொற்றா நோய்கள் அதாவது சென்னையில விழுக்காடு இறப்புகள் தொற்றா நோய் மூலமாக தான் வருகிறது ஆய்வுகள் சொல்கிறது தொற்றா நோய் என்றால் இது டயபிட்டிஸ் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் அப்புறம் கிட்னி டிசீசஸ் மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் பிரெயின் ஸ்ட்ரோக்ஸ் இதெல்லாம் வந்து தொற்றா நோய்கள் இதற்கு ஒரே வழி நடைபயிற்சி உடல் பயிற்சி உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நகரங்களில் பெரிய பெரிய பூங்காக்கள் இருக்கிறது குறிப்பாக நியூயார்க் நகரத்தில் சென்ட்ரல் பார்க் ஏக்கர் பரப்பளவு இருக்கிறது லண்டனில் ஹைட் பார்க் முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு டெல்லியில லோதி பார்க் கிட்டத்தட்ட ஏக்கர் மேரோலி பார்க் ஏக்கர் பெங்களூர்ல கப்பன் பார்க் இருபது ஏக்கர் இப்படி எல்லாம் ஒவ்வொரு நகரத்தில் இருக்கிறது ஆனால் சென்னையில பெரிய பூங்கா செம்மொழி பூங்கா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து பதினேழு ஏக்கர் தான் இருக்கு நமக்கு வேண்டியது மிகப்பெரிய பூங்கா வேண்டும் அங்கே நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் அதை பயன்படுத்துவார்கள் ஆனால் அரசாங்கம் அங்கே நாங்கள் வணிக வளாகம் கட்டுவோம் அப்புறம் வந்து இந்த மல்டிப்ளெக்ஸ் சினிமா காம்ப்ளெக்ஸ் அதுக்கப்புறம் அடுக்குமாடி குடியிருப்புகள் இதெல்லாம் வேண்டாம் அதுக்கு நிறைய இருக்கு இடம் இருக்கு அதுக்குல இந்த இடத்துல கட்ட வேண்டாம் ஏன்னா தமிழ்நாடு அரசு சொன்னது காலநிலை செயல் திட்டம் கிளைமேட் ஆக்சன் பிளான் இதில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த பசுமை பரப்பளவை அதிகப்படுத்துவோம் பொது வெளி இடத்தை அதிகப்படுத்துவோம் இதெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் சென்னையுடைய சராசரி மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் இது இன்னும் கொஞ்சம் முப்பது நாற்பது மில்லி மீட்டர் கூடும் என்று சொல்கிறார்கள் நிபுணர்கள் ஆனால் அதற்கு ஒரே பிரச்சனை இதற்கு முன்பு நான்கு நாட்களில் பெய்த மழை ஒரே நாளில் பெய்யும் ஒரே நாளில் பெய்தால் கொள்ளளவு இல்லை அதை உரிக்கின்ற தன்மை இல்லை ஓபன் ஸ்பேஸ் சென்னையில் இல்லை அதனால் கடலுக்கு அத்துணை தண்ணீரும் செல்கிறது இதனால் மிகப்பெரிய பிரச்சனை வரும் சென்னையில கிட்டத்தட்டூத்தி ஐம்பது பூங்காக்கள் இருக்கிறது அதில் எட்நூறு பூங்காக்கள் முக்கால் ஏக்கர் அரை ஏக்கர் ஒன்னே கால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ஏக்கர் தான் இருக்கு பூங்காக்கள் பூங்காக்கள் தான் நாற்பது பூங்காக்கள் ஐந்து ஏக்கர் பூங்கா தான் ஏக்கருக்கு மேல இருக்கிறது ஆனால் இது போன்ற பெரிய பூங்காக்கள் வேண்டும் அங்கே மக்கள் அங்கே பயன்படுத்தணும் குறிப்பாக இளைஞர் நடைப்பயிற்சி உடற்பயிற்சி அங்கே குடும்பத்துடன் அங்கே அங்கே மகிழ்ச்சியாக அங்கே காலத்தை கடக்கலாம் விடுமுறை நாள் எல்லாம் போலாங்க அதனால இதை முதலமைச்சர் அது அவசியமா செய்யணும் முதலமைச்சருக்கு எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் தயவு செய்து இப்போ சுதந்திர தின அன்னைக்கு நீங்க இதை அறிவிங்க சென்னையில மிகப்பெரிய பசுமை பூங்கா கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த இடத்துல நாங்கள் கட்ட இருக்கின்றோம் அறுபது ஏக்கர்ல கட்ட இருக்கின்றோம் என்று அறிவிங்கள் அதற்கு கலைஞர் பேரை கூட வச்சுட்டு போங்க காலங்காலமா மக்களுக்கு ஒரு பூங்காவை உங்க நீங்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் தான் இன்னைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நாங்கள் எடுத்து மேற்கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும் செய்ய வேண்டும் என்று

அப்படியே வந்து பசுமை பூங்காவாக மாற்றி அமைக்க வேண்டும் இதுல வணிக வளாகங்கள் அதாவது ஏதோ தனியார் வணிக வளாகங்கள் அரசு வணிக வளாகங்கள் எத்தனையோ இருக்கு வளாகங்கள்லாம் இருக்கு அதுல ஆனா பார்க் இல்ல நடைபயிற்சி இல்ல சைக்கிள் ஓட்டுற இடம் கிடையாது இதெல்லாம் வெளிநாடுகள்ல ஒவ்வொரு நகரங்களும் இருக்கு நான் மீண்டும் சொல்றேன் தொற்றா நோய் எழுபத்தி விழுக்காடு சென்னை மக்களுடைய இறப்புக்கு காரணம் தொற்றா நோய் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அதற்கு தடுப்புகின்ற தடுப்பு நடவடிக்கைகள் இது உடற்பயிற்சி நடைபயிற்சி யோகா பயிற்சி இதெல்லாம் பயிற்சி செய்யணும் அதுக்கு இடம் வேணும் இடம் அது நான் இன்னைக்கு மட்டும் சொல்ல இருபது ஆண்டு எல்லாம் சொல்லிட்டு அதாவது இந்த இருக்குல்ல இது வந்து மழை குறைவான நாடுகளில் தான் பயன்படுத்துவாங்க குறிப்பாக துபாய் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது மில்லி மீட்டர் தான் ஒரு ஆண்டுக்கு மழை சவுதி அரேபியா அது போன்ற நகரங்கள்லாம் பயன்படுத்துவாங்க ஆனால் சென்னையில் நமக்கு இவ்வளோ மழை இருக்கு இவ்வளோ ஆறுகள்லாம் இருக்குது அதாவது கூவம் ஆறு கொசஸ்தலை ஆறு அடையாறு ஆறு இந்த மூன்று ஆறுகள் இருக்கு ஆனால் இப்போ சாக்கடையாக மாறிடுச்சு அது இல்லாமல் கிருஷ்ணா தண்ணி நமக்கு கிடைக்குது காவிரி தண்ணி கிடைக்குது சுத்தி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஏரி மாவட்டம் அருகில் இருக்கிற மாவட்டம் அப்படி இருந்தோம் நம்ம வந்து இந்த டிசாலிட்டேஷன் பிளான் கடல் அதாவது நம்ம என்ன பண்றோம் வர மழையை நம்ம சேமிக்காம பாதுகாக்காம அதை கடல்ல விட்டுறோம் தண்ணி எடுத்து அதற்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி அதில் ஆண்டுதோறும் அதற்கு பத்தாயிரம் கோடி அதற்கு அரசு செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிற ஒரு சூழல் இப்போ திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருகிறது முன்பு சென்னையில் கிட்டத்தட்ட ஐம்பது ஏரிகள் இருந்தது இன்னைக்கு ஏரிகளும் இல்லை காணல எல்லாத்தையும் மூடிட்டான் இப்போ ஏரி திட்டம் முகப்பேர் ஏரி திட்டம் என்ன ஏரியை மூடிட்டு அடுக்குமாடி குடியிருப்பு வள்ளுவர் கோட்டம் ஏரியில் தான் கட்டிருக்கிறாங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏரியில தான் கட்டிருக்கிறாங்க நேரு ஸ்டேடியம் ஏரியில தான் கட்டியிருக்கிறாங்க இப்படி பல திட்டங்கள் வந்து ஏரியில் கட்டி இருக்கிறாங்க ஏன்னா அந்த ஏரியுடைய மதிப்பு இந்த கட்சிகளுக்கு தெரியல வருங்காலத்தில் இன்னும் மோசமா இருக்க போது சோதனையான காலம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் கிளைமேட் கிரைசிஸ் கிளைமேட் டிசாஸ்டர் கிளைமேட் எமர்ஜென்சி எல்லாம் நம்ம பார்க்க போறோம் அதனால அதற்கு தயார் நிலையில் இருப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும் வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து ஐநூறு ரூபா கொடுக்குறோம் மூவாயிரம் ரூபா வீடு கொடுக்குறோம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கறது பெருசு கிடையாது வரத்துக்கு முன்பு தடுக்கணும் வெள்ளம் நிச்சயமா இந்த ஆண்டு வரப்போகுது அது எப்படி தடுக்கணும் எப்படி செய்யணும் இது போன்ற பொது இடங்களில் பொது இடங்கள் அதிகமாக உருவாக்கணும்

நடனும் எங்களுடைய கோரிக்கை நடனும் அவசியமானது நடனும் அதுல ஆனா அது நடன பேர்ல வந்து அதுல நிறைய ஊழல் நடந்துட்டு இருக்கு சரி இது இல்ல அது வந்து நான் இதுல வேண்டாம் அப்புறம் அதுல நீ போயிடுவீங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுப்பதே மேற்கு தொடர்ச்சி மலை மலைகள் தான் நமக்கு காவிரியாக இருந்தாலும் சரி வைகை ஆறாக இருந்தாலும் சரி தாமிரபரணி ஆறாக இருந்தாலும் சரி என் பாலாறு எல்லா ஆறுகளும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் வருது இந்த இந்த கொசஸ்தலை தவிர இதை பாதுகாக்கணும் ஏன்னா இன்னைக்கு மட்டும் கிடையாது வரும் காலத்தில் வருகின்ற தலைமுறைகளுக்கு இது பாதுகாப்பாக இருக்கணும் ஒரு உதாரணம் நான் சொல்றது வைகை ஆறு வைகை ஆறு வந்து வெள்ளிமலை மேகமலையிலிருந்து தொடங்குகிறது வைகை ஆறு ஒரு பகுதி தண்ணி வந்து முல்லை பெரியார் அணையிலிருந்து அது உபரி நீர் அங்கு தேனி மாவட்டத்துக்கு பயன்படுத்தி மீதி உபரி நீர் வந்து வைகை அணையில வரும் ஆனால் முக்கியமான தண்ணி வந்து மேகமலை வெள்ளி வெள்ளிமலை இந்த மேகமலை வெள்ளிமலையில பாத்தீங்கன்னா டி எஸ்டேட் லட்சக்கணக்கான ஏக்கர் அழிச்சிட்டு அங்க டி எஸ்டேட் உருவாகிட்டாங்க இப்போ என்னைக்கு டி எஸ்டேட் உருவாகுதோ அன்னையிலிருந்து வைகை அணையில தண்ணி கிடையாது ராமநாதபுரத்தில் ஆர்எஸ் மங்களம் ஏரி இருக்கு அந்த ஆர்எஸ் மங்கலம் ஏரி வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தான் நிரம்புது நிரம்பி இருக்கு அவ்வளோ வெள்ளம் போச்சு அப்போ அதெல்லாம் காடா விற்கணும் நம்ம அதை அழிச்சுட்டு நம்ம டீ எஸ்டேட் காஃபி எஸ்டேட்லாம் போட்டுக்கிட்டு அதுல காட்டை அழிச்சுட்டோம்னா இது போன்ற நிலச்சரிவுகள் மட்டும் கிடையாது நமக்கு கொடுக்கற தண்ணீரும் நாளைக்கு கிடைக்காது ஏன்னா இந்த தண்ணீர் தான் அதாவது மூன்றாவது உலக போர் எதுக்கு வரும் தண்ணீருக்கு தான் வரும்னு பல நிபுணர்கள் அப்படி நமக்கு தண்ணீர் கிடைக்கிற தண்ணீரை நம்ம சேமிக்கணும் மிச்சப்படுத்தணும் கூட காவேரியில் தண்ணி உபரியா போயிட்டு இருக்கு ஆனா எங்களுக்கு எல்லாம் வயிறு எரியுது போற உபரி நீர் இப்ப நீ பதினாறு கண் பாலத்துல மேல தண்ணி போயிட்டு இருக்கு நூத்தி இருபது அடிக்கு மேல தண்ணி வழிஞ்சிட்டு இருக்குது மேட்டு அணையில எங்க போகுது தண்ணி கடலுக்கு தான் போயிட்டு இருக்கு ஏன்னா அது தேக்கி வைக்கிறது இடம் கிடையாது இது போன்ற எவ்வளவு திட்டங்கள் நிலுவையில் இருக்கு காவிரி குண்டார் திட்டம் மேட்டூர் உபரிநீர் திட்டம் தருமபுரி காவிரி திட்டம் அத்திக்காடு அவனாசி திட்டம் இதெல்லாம் அதுல முதலீடு செய்யணும் அதே போன்ற சூழலை பாதுகாக்க முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தணும் வடகிழக்கா தென்மேற்குக்கே ஒண்ணுமே செய்யல இப்ப நீங்க இன்னைக்கு போய் பாருங்க காவிரியில தண்ணி போகுது சென்னைக்கு சொல்றீங்களா நீ தமிழ்நாடு சொல்றீங்களா சென்னை இல்லையா சென்னையில நீ பார்க்க தானே போறீங்க அதுக்கப்புறம் போய் ஒரு வீடா போயிட்டு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்ல போறாங்க எவ்வளோ நாங்க எங்கயாவது நாம் விரும்பும் சென்னை செயல் திட்டம் நாங்க கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கொடுத்துருக்கோம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்துருக்கோம் சமீபத்தில் கூட அதை கொடுத்துருக்கிறோம் ஆனாலும் அதை பத்தி இவங்களுக்கு அக்கறை கிடையாது என்னென்ன செய்யணும் தடுப்பு நடவடிக்கைகள் என்னென்ன செய்யணும் அதெல்லாம் எவ்வளவு திட்டங்கள் கொடுத்துருக்கிறோம் ஆனாலும் நாங்க இது செஞ்சிட்டோம் போன முறை சொன்னாரு சீஃப் செக்ரட்டரி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எல்லாம் நாங்க வந்து நிறைவேற்றிட்டோம் இதெல்லாம் மறுபடியும் அது ரிப்பீட் ஆகக்கூடாது